அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. பால் அறத்துப்பால், குறள் பன்னிரண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உரை: உண்பவருக்கு ஏற்ற உணவை விளைவிப்பதும் அவ்வுணவை உண்பதற்கு ஏற்ற அளவில் வேக வைப்பதும் தண்மை தரும் நீராகாரமாகி நன்மை தருவதும் மழையே. குன்னக் கதெ ಹನ್ನೆರಡು. ತಿಂಬವಕ್ಕಗಾದದುನ ಬೇತ್ತು ತಿಂಬದುಗ ಆಪ್ಪನೆಂಗೆ ಬೇಸಿ ತಣ್ಣೆಂಬ ನೀರಾகாರ ಆರಮೆ. ಅರ್ಥ: ತಿಂಬವಕ್ಕಗ ತಕ್ಕದೆಂಗೆ ತಿಂಬ ಕೊಲವ ಬೇಪ್ಪದು ಮೇತ, ಅವೆಯ ತಿಂಬದುಗ ತಕ್ಕದೆಂಗೆ ಬೇಸೋದು ಮೇತ, ಅರುಪ್ಪು ಅಸುಪ್ಪು ಅಲುಪ್ಪ ದೀರಿ ತಣ್ಣೆಂಬ ನೀರಾಗಾರ ಆಗಿ ಸಾಕೋದು ಮೇತ. ನಣ್ಣಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.